அக்பருக்கும் அவரது மகன் சலீமுக்கும் இடையே பதினாறு ஆண்டுகளாக வெறுப்பு புகைந்து கொண்டிருந்தது. அக்பர் என்ன கூறினாலும் ஏற்க மறுத்தார். சில இடங்களில் படையெடுப்புக்கு உத்தரவிட்டால் கூட கண்டு கொள்ளாமல் இருந்தார். இரண்டு மாகாணங்களுக்கான ஆளுநர் பதவியையும் மறுத்தார். ஒரே குறி மன்னராக முடி சூடுதல் மட்டுமே. ஆனால் அவரது மோசமான நடத்தைகளால் அக்பரை மிகவும் யோசிக்க வைத்தார். ஒருமுறை அக்பர் காஷ்மீருக்கு சென்றிருந்த போது தனது அந்தப்புற மகளிரை பத்திரமாக காஷ்மீருக்கு அழைத்து வர உத்தரவிட சலீம் சாலை சரியில்லை என்று கூறி அலட்சியமாக காது குடைந்து கொண்டிருந்தார். ஆசை ஆசையாக காத்து கொண்டிருந்த அக்பருக்கு பெருத்த ஏமாற்றம். வேக வேகமாக ஆக்ரா வந்தார். தன் முகத்தில் சலீம் விழிக்கக் கூடாது என்று உத்தரவிட்டார். சலீமுக்கும் இது குறித்து எந்த கவலையும் இல்லை. அன்றிரவு உணவுக்கு பின் வயிற்று வலி மற்றும் பேதியால் அவதிப்பட்டார். தனக்கு உணவில் சலீம் விஷம் வைத்து விட்டதாக சந்தேகிக்கும் அளவுக்கு இருவரது உறவும் கிழிந்து தொங்கியது. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஆறில் தன் நண்பன் பீர்பால், ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பதில் தான் சேன், ஆயிரத்து அறுநூற்று இரண்டில் அபுல் ஃபாசல், ஆயிரத்து அறுநூற்று நான்கில் தனது தாயார், தனது இளம் வயது இரண்டு மகன்கள் என வரிசையான மரணங்கள். இவரது தாய் மட்டும் வயதான பிறகு இறந்தார். இறுதியில் தனது மகனது தனக்கு எதிரான நடவடிக்கைகள் எனத்து மனதளவில் மிகவும் நொறுங்கியிருந்தார். ஆயிரத்து அறுநூற்று ஐந்து அக்டோபர் இருபத்தி ஏழு உடல்நிலை மோசமடைந்தது. சில நாட்களில் அவருக்கு கடுமையான காய்ச்சல். தனக்கு பிறகு ஆட்சியில் சலீமை அமர்த்துவதை விட சலீமின் மகன் குஸ்ரோவை நியமிக்க முடிவு செய்து இறுதி செய்வதற்கு அரசவை கூட்டப்பட்டது. பலர் இதற்கு ஆதரவு தெரிவித்தாலும் சிலர் கடுமையாக மறுப்பு தெரிவித்தனர். சலீம் அரசவையின் முடிவுக்காக தனது மாளிகையில் காத்திருந்தார். இறுதியில் மன்னரான பின்னர் குஸ்ரோவையோ அல்லது தனக்கு எதிராக இருந்தவர்களையோ எந்த விதத்திலும் தண்டிக்க மாட்டேன் என்ற உறுதிமொழியை சலீம் அளித்த பின்னர் அவரை அக்பரிடம் அழைத்து வந்தனர். சலீம் அக்பரிடம் வந்தார். சிறந்த ஆடைகள் அணிந்து தந்தையின் பாதங்களில் தலை வைத்து வணங்க அக்பர் தனது வாளையும் கிரீடத்தையும் அளித்தார். சலீம் அனைவரிடமும் மரியாதையாக நடந்து கொண்டார். அரச அலங்காரத்தில் தனது மகனை பார்த்ததும் நிம்மதியாக தன் கண்களை மூடினார். அப்போது அவர் வயது அறுபத்து ஒன்பது. சுமார் நாற்பத்து ஒன்பது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார். சலீம் தன் முப்பத்தி ஆறாவது வயதில் அரியணை ஏறினார். இதன் பிறகு இவர் சலீம் அல்ல, ஜஹாங்கிர்.